Sri மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அன்பர்கள் நிறைய இடங்களில் இடங்கள் வாங்கி தேவைக்காக வைத்திருப்பாங்க. ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக, கஷ்டத்தின் காரணமாக அந்த இடத்த ஒரு நல்ல விலைக்கு விற்கணும், அது விற்று அது மூலிமா வரக்கூடிய பணத்தை கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை நம்ம தீர்த்துக்கணும்னு சொல்லி பல வகையில் திட்டங்கள் போடுவாங்க. ஆனால் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த மனையோ இடமோ பொருளையோ விற்கவே முடியாது. இப்பேற்பட்டவர்களுக்காக இன்றைய பரிகாரத்தை உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் என்கிட்ட கேட்டதற்கான விளைவாக இன்றைய பதிவை நான் சொல்ல போகிறேன். நிறைய அன்பர்கள் தேவையில்லாத இடங்களில் இடங்கள் வாங்கி, தகராறு உள்ள நிலத்தை வாங்கி, ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கிற வீட்டை வாங்கி விற்கவே முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. தன்னுடைய கஷ்டம், கடன் சுமையால் ஒரு இடத்த விற்க நினைப்பாங்க. ஆனால் சரியான காலத்தினால அந்த இடத்த வந்து விற்க முடியாது. அதனாலேயே நிறைய கடன் சுமைகள் அதிகமாகும். சில பேர் வந்து லாப நோக்கத்திற்காக இப்போ நம்ம கஷ்டப்பட்டு வாங்கி போட்டால் ஒரு 5 வருஷம் கழித்து நல்ல விலைக்கு போகும், அந்த சமயத்தில் விற்று நம்ம வந்து லாபம் பார்க்கலாம், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு உதவும் சொல்லி வாங்கி போட்ட இடமெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டி மேலும் சிரமத்தை உண்டு பண்ணிக்கிறோம். அந்த இடத்த வந்து விற்கவே முடியாது, அந்த வீட்டை வந்து விற்கவே முடியாது. இப்பேற்பட்ட அன்பர்களுக்காக ஒரு கை கண்ட பரிகாரம் நீங்கள் இதை செய்தீங்க அப்படின்னா 100க்கு 100% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரத்தை இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய வீட்டுடைய பத்திரமோ அல்லது இடத்துடைய பத்திரமோ ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கோங்க, அதாவது ஒரு நகல் எடுத்துக்கோங்க. இதை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்திற்கு சிகப்பு வஸ்திரம், அதாவது சிகப்பு துண்டு சாத்தி 2 முழு தேங்காய், வெற்றிலை பாக்கு, 2 மண்டை வெல்லம், 1 கிலோ துவரம் பருப்பு இதெல்லாம் வச்சு கூடவே அந்த பத்திரத்தை வச்சு 5 தீபங்கள், நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு அந்த மண்டை வெல்லம், தேங்காய், துவரம் பருப்பு இது அத்தனையுமே வந்து ஒரு காணிக்கை வச்சு, உங்களால் முடிஞ்ச காணிக்கை வச்சு அங்கே இருக்கிற கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு, அதாவது ஐயருக்கு வந்து தானமாக நீங்கள் கொடுத்துருங்க. இது ஒரு முறை செய்தாலே போதும். மறு மாதம் அதே திதி வர்றதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த இடமாகப்பட்டது விற்றுவிடும். இது வந்து ரொம்ப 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 கண் கண்ட பரிகாரம், நிறைய பேருக்கு சொல்லி நடந்திருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு பதிவாக கொடுத்துருக்கிறேன். வேண்டிய அன்பர்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுடைய சந்தேகம் இருந்தாலோ கருத்துக்கள் இருந்தாலோ அந்த கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரும் பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.